அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 7/4/2017 வெள்ளிக்கிழமை, மகம் நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இந்த சேனலை புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் ஏற்கனவே பண்ணவங்க நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் போன்ற இருக்க சிம்பிள் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த video பதிவு கிடைக்கும். மேஷம், மனதில் ஒரு வித கலக்கம் அல்லது பயம் ஏற்படும் நாள். எந்த ஒரு செயலை ஏற்றாலும் செய்தாலும் தடை ஏற்படும் நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்தில், தொழில் செய்யும் இடத்தில், வீட்டில் இல்லை வாகனத்தில் செல்லும் பொழுது, உறவினர்களிடத்தில் என எப்படியும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை வரும். இன்று பொறுமை அதிகமாக தேவைப்படக்கூடிய நாள். இன்று துர்க்கை அம்மன் கோயிலை வழிபடுவது நன்மையை தரும். இன்று ஒரு நாள் எந்த செயலையும் தள்ளி போடுவது சிறப்பு. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 முதல் 12 மணி வரை. ரிஷபம், உறவினர்களால் பிரச்சனை ஏற்படலாம். மற்றபடி பணவரவு, தொழில் சம்பந்தமான பிரயாணம், வேலை பார்க்கும் இடத்தில் இல்லை தொழில் புரியும் இடத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு, எதிர்பார்த்த பணம் அல்லது அதற்கான வாய்ப்பு அமைதல் என நல்ல விஷயங்களாகவே இன்று நடக்கும். பண வரவும் எதிர்பார்த்த பண வரவும் கிடைக்கும். தொழில் வருமானம் அதிகப்படும். உறவினர்களிடம் மட்டும் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம், இல்லை கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மிதுனம், இன்றைக்கு பெரும்பாலும் டென்ஷனாகவே இருப்பீங்க. பிள்ளைங்க சொல்படி கேட்கலையே அப்படிங்கிற மன வருத்தம் இருக்கும். சிலருக்கு வாகனத்தால் பிரச்சனை, இல்லைன்னா மருத்துவ செலவு ஏற்படும் என்று ஏதாவது ஒரு காரணத்தால் டென்ஷன் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழில் சம்பந்தமான நல்ல முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாள். ஏற்கனவே சிலருக்கு வம்பு வழக்குகள் எதுவும் நடந்து கொண்டிருந்தால் விரைவில் முடிவுக்கு வரக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கடகம், இன்று யாரிடமும் கவனமுடன் பேசுவதே நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளால் பிரச்சனை வரலாம். தொழில் சார்ந்த நெருக்கடியை சிலர் சந்திக்க நேரும். தாயார் அல்லது மாமியார் உடல்நிலையில் கவனம் தேவை. மருத்துவ செலவு ஏற்படும். சாப்பிடும் உணவில் தங்களுக்கு ஒத்துக்கொள்ளாமல் போகலாம். திடீர் மனக்கவலை, குழப்பம் ஏற்படும். சிலருக்கு இன்று கனவுகளால் பயமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு.
சிம்மம், திடீர் கோபம் ஏற்படலாம். அதனால் இழப்புதான் ஏற்படும். தெரிந்தே சிலர் பண விரயம் செய்ய நேரிடும். சிலர் நண்பர்களுடன் பண விரயம் செய்வீர்கள். சிலருக்கு அரசு வரியில் நெருக்கடி ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் ஓவர் டைம் வேலை பார்க்க நேரலாம் அல்லது மன சுமையுடன் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏதாவது ஒரு வகையில் மன விரக்தி ஏற்படக்கூடிய நாளாகவே இன்று அமையும். சிலர் நகை மாற்றம் செய்வதும் அல்லது சுப செலவு செய்ய வேண்டிய நாளாக இன்று இருக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. கன்னி, வாகனத்தில் கவனமுடன் செல்லவும். உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் கவனமுடன் செல்ல சொல்லவும். உடல்நிலை சரியில்லாதாவது அல்லது சிறிய இரத்த காயம் ஏற்படலாம். காய்ச்சல் வர நேரிடும். சிலருக்கு உடன் பணிபுரிபவர்களின் பொறாமை அதிகமாகும். சிலருக்கு சிறு சிறு பிரச்சனைகளை அவர்களால் வரலாம். உடன் பிறப்புகள் நண்பர்களின் சந்திப்பு செலவை ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு காரணத்தினால் மன உளைச்சல் இருக்கும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. துலாம், உடன்பிறப்பு அல்லது மனைவிக்கும் மருத்துவ செலவு ஏற்படும். சிலர் அலுவலகத்தில் டென்ஷனாக இருக்க நேரும். பொறுமை அதிகம் தேவைப்படும் நாள் இது. தொழில் புரியும் இடத்தில் வேலையாட்களிடம் கோபப்படுவீர்கள். உயர் அதிகாரிகளை இன்று சந்திக்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது மனக்கவலையை மனப்பிரச்சனையை தவிர்க்கும். இன்று ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. விருச்சிகம், மனக்கவலை அதிகமாகும் நாள். சிலருக்கு தாயாரின் உடல்நிலையில் கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக அமையும். இன்று ஒரு செயலும் நடக்காமல் இருக்கிறது என்று மன வருத்தம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தினால் மன உளைச்சல் அல்லது மற்றவரால் மன நெருக்கடி ஏற்படும். நண்பர்களிடம் சரி உறவினரிடம் சரி பொறுமையாக இருப்பது இன்று நல்ல பலனை கொடுக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. தனுசு, பெண் அல்லது சக ஊழியர் ஒருவர் மூலம் உங்களுக்கு வீணான மனக்குழப்பம் ஏற்படும். சிலருக்கு திடீர் பிரயாணம் ஏற்படும். உங்கள் அதிகாரம் மதிப்பு உயரும் நாள். பெரிய நண்பர்களின் சந்திப்பு ஒரு புறம் மகிழ்ச்சியும் மற்றொரு புறம் சில வகையில் நெருக்கடியையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று அமையும். பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். அமைதி தேவைப்படும் நாளாக இன்று உள்ளது. தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். மகரம், பண வரவாலோ கணவராலோ மனைவியாலோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ பார்ட்னர்களை வைத்தோ சில சில பிரச்சனைகள் தோன்றி கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். பொறுமை இன்று மிகவும் தேவை. சிலருக்கு தாய் வழியில் மருத்துவ செலவு ஏற்படும். பணம் வருவதும் செலவு அதிகமாக, அதாவது தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் திணறக்கூடிய நாளாக இன்று அமையும். பொதுவாக இன்று எந்த ஒரு செயலையும் செய்யாமல் தள்ளி வைப்பதே மிகவும் சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், தொழில் சார்ந்து கிடைக்கும் நண்பர்கள், சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உங்கள் உடல் நலமின்றி, அதாவது சரும வியாதிகள் அல்லது கண் சம்பந்தமான பிரச்சனைகள், தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். மனைவி அல்லது சகோதரிகளின் பெயரில் இல்லை சகோதரிகளுக்காக பண விரயம் ஆகக்கூடிய நாளாக இன்று இருக்கும். சிலர் பூர்வீகம் சென்று வர திட்டமிடுவீர்கள். திட்டங்களை செயல்படுத்தும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. மீனம், தந்தையால் அல்லது தந்தை வழி உறவினர்களால் நன்மை ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகளை பற்றிய கவலை அதிகமாகும். அரசு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை இன்று கொடுக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களால் சந்தோஷமும் அதிகாரிகளால் மதிப்பும் கிடைக்கும். உங்களுடைய அதிகாரம் செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.